சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அப்படித்தான் எத்தனை செல்வங்கள் நம்மிடம் இருந்தாலும் ஆரோக்கியமும் பூரண ஆயுளும் இல்லாவிட்டால் அவையாவும் வீண்தான் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். பூர்வ ஜென்ம வினை பயனாக நமக்கு உண்டாகக்கூடிய சகலவிதமான நோய்களிலிருந்து விடுபடவும் நோயில்லாமல் வாழவும் வேதங்கள் அருளிய அற்புதமான வழிபாடு Maha Mridayanjaya Homam. மிருதஞ்சய என்றால் மிருத்யு என்ற யமனை ஜெயிப்பது என்று பொருள். மிருத்யோர் மிருத்யு என்று போற்றப்பெறும் ஈஸ்வரனிடம் மரண பயத்தை நீக்கவும் ஆயுள் விருத்திக்காகவும் பிரார்த்திக்கும் வழிபாடே சிறந்தது என்கின்றன ஞான நூல்கள். பொதுவாக எல்லாவிதமான நோய்களினாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு சப்த திரவிய மகா மிருதஞ்சய வழிபாடு சிறந்தது என்று பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம் என்ற முப்பெரும் ஜோதிட நூல் கூறுகிறது. மங்களபுரி எனும் இறையானூர் தலம் இது உத்திரகோச மங்கைக்கு நிகரான தலம் என்று கூறப்படுகின்றது. இதன் கால அளவை கூற முடியாது என்கிறார்கள் பெரியோர்கள். இது யமபயம் நீக்கும் ஆலயம் என்றும் ஈசன் மிருத்யுஞ்சராக தேவர்களுக்கு மந்திரம் அருளிய ஸ்தலம் என்பதாலும் ஆயுள் விருத்தி மற்றும் ஆரோக்கியம் அளிக்கும் தலமாக விளங்குகிறது. மேலும் தேவர்கள் சகலரும் கூடி நான்கு கால மகா சிவராத்திரி பூஜைகளையும் அனுஷ்டித்த ஊர் இந்த மங்களபுரி என்பதால் இங்கு செய்யும் எந்த பூஜையும் பல மடங்கு பலன்களை தரும் என்கிறார்கள். மேலும் இங்கு காலமறிய முடியாத காலத்தில் பதினெட்டு சித்தர்களால் பிரதிஷ்டை செய்து பூஜிக்கப்பட்ட கால பைரவர் இங்கு கால சங்கார மூர்த்தியாக அருளுகின்றார். இவரை வழிபட யமபயம் நீங்கும் என்கிறார்கள். எனவே இங்கு செய்யப்படும் மிருதியஞ்ச மகா ஹோமம் உங்களின் எல்லாவித அச்சங்களையும் நீக்கி அருளையும் ஆயுளையும் வழங்கும் என்பது உறுதி. மேலும் அகால ஆபத்துகள் குறித்த பயம் அகலும், சகல சம்பத்துகளையும் அடைய வழிவகுக்கும். நாமும் பூர்வ ஜென்ம வினை பயனை நீக்குவதற்காக இத்தலத்தை சென்று தரிசித்து அருள் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.